அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீது உண்டாவதாக. பலஸ்தீன் மீட்பு போர் நூற்றி எண்பத்தி ஒன்பதாவது நாளை அடைந்திருக்கிறது. இந்த நூற்றி எண்பத்தொன்பது நாட்களாகவும் நமது கணிப்பும் நாம் சொன்ன செய்தியும் எங்கேயும் பொய்த்து போகவில்லை என்றது எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கு. இப்பொழுது நேற்று நம்மளுடைய அல் அக்ஸா பள்ளிவாசலில் முப்பதாயிரம் பேர் ஜும்மா தொழுது இருக்கிறார்கள். எஹ்யாசினருடைய அழைப்பை ஏற்று ரெண்டு லட்சம், ஒன்றரை லட்சம், ரெண்டு லட்சம் என்று தராவி தொழுது தங்களுடைய உரிமையை நிலைநாட்டிவிட்டு இப்பொழுது எக்திகாஃபும் இருந்து ஊருக்கு சென்றதால் என்னவோ முப்பதாயிரம் பேர் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இதுவும் அத்தனை கெடுபிடிகளையும் கடந்துதான். இப்பொழுது யூதர்களுடைய அல்லது ஜியோனிச காவல்துறையினுடைய கெடுபிடிகளை யாரும் கவலைப்படுவதில்லை. அவர்கள் எதை பற்றியும் கவலைப்படாமல் வந்து தொழுகையை நிறைவேற்றி விட்டு போகிறார்கள். அடுத்து நேற்று இஸ்ரேல் பல்வேறு விதமான அவமானங்களுக்கு ஆளாகியிருக்கிறது. அதில் எல்லாத்தையும் இப்போ நடக்காத ஒரு சண்டையை பற்றி எல்லாரும் நிறைய பேசுகிறாங்க. ஈரான் தாக்கிரும், ஈரான் தாக்கிரும், ஈரான் தாக்கிரும். இப்போ இஸ்ரேல் மட்டும்தான் தூங்கலைன்னு நினைச்சோம். உலகத்தில் உள்ள பல இஸ்ரேலிய ஆதரவு நாடுகளும் தூங்கலை. அதில் குறிப்பாக இஸ்ரேலில் கொஞ்சம் மக்கள் கண்ணை சொந்தாலும் அசைவாங்க. அமெரிக்காவில் யாரும் அமெரிக்காவினுடைய தலைவர்கள் யாரும் தூங்குவதில்லை. ஏன்னா அமெரிக்கா அந்த தாக்குதலினுடைய ஒரு பகுதி தன் மீது வரும் என்று எதிர்பார்க்கிறது. அதனால் நேற்று நான் ஒரு செய்தியை சொன்னேன் உங்களுக்கு. ஈராக்கு, யுஏஇ, கத்தரு, சவு நம்ம சைத்தான் சுல்தான் சல்மானுடைய நாடு எல்லாத்தையும் சேர்த்து ஈரானுடைய காலில் விழுவதற்கு ஒரு குழுவை தயார் செய்து அவர்கள் காலிலும் விழுந்தார்கள். அதற்கு ஈரான் பதில் சொல்ல வேண்டும் அல்லவா? முறையாக பதில் சொல்லியிருக்கிறது. இஸ்ரேலுக்கும் எனக்கும் உள்ள சண்டைக்கு இடையே நீ வரவில்லை என்றால் உங்களை நாங்கள் தாக்க மாட்டோம். இப்போ அமெரிக்கா ஈரானுடைய உறுதிமொழியின் கீழ் சற்று நிம்மதியாக இருக்கிறது. இருந்தாலும் கீழே விழுந்தேன், ஆனால் மீசையில் நிச்சயமாக மண் ஒட்டவில்லை என்பது போல மெடிட்டரேனியன் கடலுக்கு நான் அதிகமான கப்பல்கள் கப்பல்களையும் ஆயுதங்களையும் அனுப்பியிருக்கிறேன் என்று சொல்லுகிறது. உன் ஆயுதத்தோட இது தனி வீடியோவில் ஒன்று போடுறேன், என்ன தமாசு நடக்கு ரெட் சீலன்னு சொல்லி, அது வேறு விவகாரம். அடுத்தால சைனா வழியாக ஈரானுடைய காலிலே விழுந்து எங்களை தாக்கிறாதையா, நாங்கள் இல்லையா டமாஸ்கஸ் அட்டாக்கில் அப்படின்னு. அதுக்கு சைனா அழகு நேற்று வந்து நம்ம பாலஸ்தீன நாட்டை அறிவித்து விடுவோம் சொல்லி அமெரி பைடன்ட்ட பைடனுடைய குழுவிடம். இப்பொழுது அவரை நம்ம ஆண்டனி பிளிங்கன் இருக்கார் இல்லையா, வெளி விவகாரத்துறை அமைச்சர் அமெரிக்கா, அதுகிட்ட சொல்லியிருக்கு, நீங்கள் கொஞ்சம் பொறுப்பாக நடந்துக்கிட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லியிருக்கு. அதாவது அதிகமாக டமாஸ்கஸ் தாக்குதலால் அவமானப்படுவது அமெரிக்கா. சைனா வந்து கிண்டலாக சொல்லியிருக்கு, ஏன்னா கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லையா உங்களுக்கு, பாலஸ்தீன ஸ்டேட் அறிவிச்சிட வேண்டியதானே, அதுக்கும் பதில் சொல்லியிருக்கு. அப்போ இவங்க யார் யார் வழியாலாம் காலில் விழுந்தாங்களோ அது வழியாலாம் பதில் சொல்லுது. இன்னுமா ஹாட்லைன் யாரோட, ஈரானோட, அதில் பேசுனதுக்கு எங்களுக்கு தெரியும் உங்களுடைய ஈரான் அழகாக பதில் சொல்லியிருக்கு, உங்களுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் டமாஸ்கஸ் தாக்குதல் நடக்கவில்லை, எங்களுடைய தூதரகத்தின் மீது தாக்குதல் நடக்கவில்லை, இப்பொழுது நீங்கள் இல்லை என்று சொல்லுகிறீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு மொட்டையாக விட்டான். உன் தூக்கம் கெடுத்து குட்டிய சோறா போட்டுடா அப்படின்னு. இப்போ வேர்ல்டில் ஹீரோ யாருன்னா நம்ம காசா பகுதி சண்டையை பற்றி சொல்லலான்னு வந்தால் எல்லாம் எந்த பேப்பரை ஓப்பன் பண்ணி எந்த மீடியா கிட்ட போ, ஈரான் அட்டாக் ஈரான் அட்டாக். இதில் இஸ்ரேல் இன்னொரு சூழ்ச்சியும் பண்ணுது, என்ன தெரியுமா? இருபத்தி நாலு மணி நேரத்திலிருந்து நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ளால் ஈரான் அட்ட தாக்கும் என எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு. ஏன் தெரியுமா? இப்போ காசால் உள்ள தோல்வி முழுமையாக முழுமையடைந்து அந்த தோல்வியில் நாம் முழுமையாக தோற்றுவிட்டோம் என்று அறிவிக்கப்படுவதற்கு முன்னால் ஈரான் இஸ்ரேலை தாக்கியது என்று சொன்னால், அல்லது இஸ்ரேலை தாக்கியது என்று சொன்னால், உடனே இஸ்ரேல் சில அமெரிக்க தளங்களை தாக்கிவிட்டு ஈரான் தான் தாக்கியது என்று அமெரிக்காவை உள்ளே இழுத்து விட்டு நெத்தன்யாகு இன்னொரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தன்னுடைய பதவி காலத்தை நீட்டிக்கொள்ளலாம் என்று நினைக்கிறார். இந்த இருபத்தி நாலுல இருந்து நாற்பத்தெட்டு மணி நேரங்கிறத இஸ்ரேல் செட் பண்ணையில இருந்து எங்களுடைய வீழ்ச்சியிலிருந்து கவனம் மாற்றப்பட வேண்டும், எங்களுடைய தோல்வியிலிருந்து கவனம் மாற்றப்பட வேண்டும் என்ற அக்கறையை தவிர இன்னொன்று அங்கு வெளிப்படவில்லை. ஆகவே ஈரான் வந்து ரொம்ப இதாக இருக்கு. ஈரான் இப்போ என்ன தெரியுமா சொல்லுது, இந்த ஐக்கிய நாடுகள் சபை இதை கண்டிச்சிருந்தா நமக்கு இந்த அட்டாக்குக்கு தேவை இருக்காதுன்னு. நேற்று ஒன்பது மிசில்களை காட்டினா இது இஸ்ரேலை எப்படி வந்து தாக்க முடியும்னு. இன்னைக்கு என்ன தெரியுமா சொல்லியிருக்கான், இந்த அதாவது பழி வாங்குறதுங்கிறது எங்களுடைய உரிமை, அதை நாங்கள் விட்டே கொடுக்க முடியாது அப்படின்றீங்க. ஆனால் கொஞ்ச நாளைக்கு தாக்க மாட்டாங்க நான் சொல்கிறேன். ஏன்னா காசா யுத்தத்தில் தோல்வி அடைந்து கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலின் தோல்வி உறுதி செய்யப்பட வேண்டும், நம்பர் ஒன். நம்பர் டூ, இப்போ எழுநூறுக்கு மேற்பட்ட உணவு வாகனங்களில் உணவுப் பொருட்கள் செல்கிறது. ஈராக் வந்து நித்தமும் நூறு வாகனங்களில் எரிபொருள்களை அனுப்பி கொண்டு இருக்கிறது ஈராக். ஜோர்டான் வந்து நூறு வாகனங்களில் உணவுப் பொருட்களை அனுப்பி கொண்டிருக்கிறது. எகிப்து மருத்துவ பொருட்களையும் உணவுப் பொருட்களையும் அனுப்பி கொண்டிருக்கிறது. இப்போ காசாவுடைய மக்கள் கொஞ்சம் நிம்மதியாக தண்ணி குடிக்கிறாங்க. காரில் கான்யூனிஸ்ல இருந்து இங்கே போகிறாங்க, ரஃபால இருந்து கான்யூனுஸுக்கு வேக வேகமாக போய் குடியேறுறாங்க. இந்த நார்மலைசேஷன், அதாவது ரஃபாவில் இருக்கிற ரஃபாவில் இருக்கிற அந்த ரெண்டு லட்சம் முஸ்லிம்களில் ஒரு லட்சம் பேர் அங்காங்கே வந்து பரவி போய்விட்டார்கள். இனி ரஃபாவில் தாக்குவேன், ரஃபாவில் தாக்குவேன், ரஃபாவுக்கு போயிட்டு கான்யூனுஸுக்கு போயிட்டு அல் சுஜையாவுக்கு போயிட்டு பெய்த்து ஹானூன் போயிட்டு எல்லாம் வருவோம்னு சொன்னானே, அவன் இப்போ வீட்டை பூட்டி வச்சுக்கிட்டு ஈரான் ஈரான் ஈரான்னு ஒப்பாரி வைக்கிறான். கவனம் ஃபுல்லாக எங்கே போயிட்டு பார்த்தீங்களா? சண்டை நடக்காத, இன்னும் ஆயுதம் ஆகாத, ஒரு தாக்குதலுக்கு கூட ஆளாகாத இஸ்ரேல் முழுமையாக தாக்கப்பட்டு அழிக்கப்பட்டு விட்டது என்ற ஒரு எண்ணம் உலக மக்கள் மத்தியில் பரவிவிட்டது. ஆனால் இந்த சுமூகமான சூழ்நிலையை நிச்சயமாக ஈரான் கெடுக்காது. ஏன்? காசா பகுதியில் மக்கள் ஒழுங்காக தண்ணி குடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. உணவுப் பொருட்கள் ஏராளமாக காயம்பட்டவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு அல்சிஃபா மருத்துவமனை தான் மிகப்பெரிய மருத்துவமனை, அதை சரி செய்ய வேண்டும். பியாண்டு ரிப்பேர்னு அதை சொல்லிட்டாங்க. அது வந்து ரிப்பேர் பண்ண முடியாத அளவுக்கு அழிக்கப்பட்டு விட்டதுன்னு இப்போ எகிப்தும் ஜோர்டானும் ஈராக்கும் சேர்ந்து அதை நிர்மாணிக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சமயத்தில் இந்த யுத்தத்துக்கு இன்னொரு பகுதியை கொடுக்கக்கூடாது, இன்னொரு ஓப்பனிங்கை கொடுக்கக்கூடாது என்கிறதுல ஈரான் புத்திசாலித்தனமாக இருக்கிறது. ஆனால் ஈரானை பற்றிய பயம் ஒரு பத்து நாளா ஏப்ரல் ஒன்னாம் தேதியிலிருந்து தொடங்கி இன்னைக்கு வரைக்கும் ஏ வார் கேபினெட் கூடுது. இதுல எங்க இஸ்ரேலில் யுத்த அமைச்சரவை கூடுது. ஈரான் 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 திக்ரு பண்ணிக்கிட்டே உட்காந்துட்டு இருக்கானு. ஈரான் ஈரான் இருபத்தி நாலு மணி நேரம், நாற்பத்தெட்டு மணி நேரம். அவன் சொன்ன இருபத்தி நாலு மணி நேரத்துல இருந்து நாற்பத்தெட்டு மணி நேரம் கடந்தாச்சு இப்போ நம்ம வீடியோ போடும்போது. அங்கே அந்த பார்லமெண்ட்ல ஒரு பயங்கரமான நிகழ்வுங்க. லெபனான் பார்டர்ல இருந்து அல்லது நார்தன் இஸ்ரேலில் இருந்து வந்த வந்தேரிகள் எங்களுக்கு முதல்ல ஹோட்டலில் இடம் கொடுத்தாங்க, அடுத்தால ஒரு வீட்டில் கொண்டு வச்சாங்க, இப்போ ரோட்டில் தள்ளி விட்டுட்டாங்க. எங்களுக்கு உணவும் இல்லை, வாங்குவதற்கு பணமும் இல்லை, நாங்கள் பிச்சை எடுத்து கொண்டு இருக்கிறோம்னு நேற்று பார்லமெண்ட்ல போய் சொல்லியிருக்காங்க. என்ன தெரியுமா சொல்லியிருக்கான்? உங்களில் யாரெல்லாம் டிராவல் பண்ற வெளிநாட்டுக்கு போறதுக்கு உள்ள எலிஜிபிலிட்டி இருக்குதோ அவங்கெல்லாம் போயிருங்க. ஏன் தகுதி உள்ளவங்க மட்டும் போறாங்கன்னு சொன்னால், இந்த செட்டிலர் வயலன்ஸில் ஈடுபட்டவங்கள அமெரிக்காவும் அவர்களுக்கு ஆதரவு தர வேண்டிய ஆங்கில நாடும் ஒத்துக்கொள்ள மாட்டேன்டா. அப்படியெல்லாம் இருந்தால் வெளிநாட்டு போயிருங்க. நீ எப்படி இருக்கு பத்தியெல்லாம்? முதல்ல அங்கேருந்து அவனை அப்படியே சொல்லலாம், எங்களை லெபனான் பார்டர்ல இருந்து வர சொன்னாங்க, இங்கே ஹோட்டலில் தங்க வைப்போம்னாங்க, இப்போ டென்ட்டுன்னாங்க, ஹோட்டல்ல இருந்து வீட்டுக்கு மாற்றினாங்க, அப்புறம் முகாம்களுக்கு மாற்றினாங்க. இப்போ எங்கள் கையில் ஒரு நோட்டீஸ் கொடுக்குறாங்க, நோ மோர் மீல்ஸ், இனி சாப்பாடு இல்லை என்று. எப்படி இருக்கு நிலைமை? அப்போ இதையெல்லாம் மறைக்கணும்னா ஈரானை தூண்டி விட்டு ஒரு இது பண்ணணும். ஈரான் புத்திசாலியா? நீ ஒன்று பாரு, ஆறு மாசமா தாக்கு பிடிக்கிற அந்த சகோதரர்கள் எப்படி களத்தில் நிற்கிறான்.
யாருடைய சப்போர்ட்டு? ஹிஸ்புல்லா. யாருடைய சப்போர்ட்டு? ஜோர்டானில் பன்னெண்டாயிரம் பேர் கிளம்பி இப்போ நூறு பேர் தான் ஆக்சுவலாக யுத்தத்தில் இறங்கியிருக்கான். ஹவுத்தீஸு கிண்டலும் கேலியும் நேற்று. அடுத்து ஈராக் சிரியா அமெரிக்கா பேச அடித்து நொறுக்கிட்டு இருக்கான். அமெரிக்கா அதெல்லாம் ஒன்றும் நடக்காத மாதிரி இருக்குது. ஹிஸ்புல்லா வந்து சிரியாவில் வந்து முக்கால்வாசி அமெரிக்கன் பேஸை கையகப்படுத்திருக்கான். இதெல்லாம் இப்போ பேச்சு இல்லை. ஈரான் ஈரான் ஈரான். இப்போ போர்க்களத்தில் நிறைய விஷயங்கள் உண்டுங்க. நேற்று அஞ் பல முக்கியமான தாக்குதல்கள். ஒன்று Al Quds brigade and Umar al Qassam, Umar al Qassam brigade ரெண்டு பேருமா சேர்ந்து செர்தாயத்துங்கிற இடத்துல, அதாவது காசா பகுதிக்கு வெளியில் தொடுத்து அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதை வந்து எட்டு ராக்கெட்டுகள் வந்தது, பல சைரன் சத்தங்களும் கேட்டது என்று இஸ்ரேலி மீடியாவும் ஒத்துக்கொள்கிறது. மாரி என்ற மீடியா, மான் நியூஸ் நெட் என்ற இணையதளம் இந்த தகுதியை தருகிறது. யாரு? இப்போ உமர் அல் காசம் ஃபோர்ஸஸ் வந்திருக்கு. நீ இந்த சின்ன சின்ன குரூப்புகளே கை வைக்க முடியாம ஹமாஸை கை வச்சிருக்கியா? அடுத்து அடுத்து பாரா பிளேசஸ்ல இருந்து அட்டாக் வந்தோன்னு இஸ்ரேலி ஃபோர்ஸஸ் வந்து இனி இஸ்ரேலுடைய இராணுவம் காசா பகுதிக்குள்ளால போக முடியாது, உள்ளே இருக்கிற இராணுவம் வெளியில வர முடியாதுங்கிற சூழ்நிலை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். நேற்று இஸ்ரேல் சர்ப்ரைஸ் அட்டாக்னா நுசிரத்து கேம்பில் வாங்கி கட்டியிருக்கான் ஆம்புஷில். சகோதரர்ல, இதில் நேற்று ஆம்புஷில் நிறைய பேர் செத்துருக்கான். அவனை கணக்கே சொல்லலை. ஹெலிகாப்டர் வந்துருக்கு, ஹெலிகாப்டர் வந்து அள்ளிட்டு போயிருக்கு. அதே மாதிரி நேற்று ஹெலிகாப்டர் இன்னொரு இடத்துலையும் வந்திருக்கு. கஃபுருல் அமான் மிலிட்ரி சைட்டை அடி நிமித்திருக்கான். இப்போ அல் அக்ஸா அல் குத்ஸ் இந்த ரெண்டும், அதாவது அல் காசம் பிரிகேட்ஸும் ஹமாஸோடைய இராணுவ பிரிவும் பாலஸ்தீன இஸ்லாமிய ஜிகாதோட இராணுவ பிரிவும் ஒரு இடத்துல போட்டு தள்ளுறான். இந்த Salahuddin brigade, Umar al Qassam, மாத்தேர் Umar al காசம்லாம் brigade சின்ன சின்னதாக வந்து பாருங்க, இவனெல்லாம் இன்னொரு பக்கத்தில் போட்டு தள்ளுறான். அடுத்தது ஷேக் அஜிலின் ஏரியா, அதில் வந்து ஒரு பெரிய இஸ்ரேலி ஃபோர்ஸை அடித்து ஒன்றும் இல்லாமல் ஆக்கியிருக்காங்க. இதில் வந்து ஹமா ஹமாஸோட கை கிடையாது, உமர் அல் காசம் பிரிகேட்ஸ் தான் அதை பண்ணியிருக்காங்க. இது வந்து சதர்ன் சிட்டி காசாவோட சதர்ன் ஏரியாவில் நடந்திருக்கு. கான்யூனஸ் நூற்றி தொண்ணூறு நாளும் நூற்றி எண்பத்தொம்போது நாளும் பேரில் இருக்கு. கான்யூனஸ் பக்கத்திலே போக முடியாத அளவுக்கு சுற்றி சுற்றி ஆடி இப்போ எங்காய் போச்சுன்னா இஸ்ரேலுக்கு வெளியே இவங்க இருபத்தி நாலு கிலோமீட்டர்னு சொன்னேனே, அதையும் தாண்டி தாக்குதல் நடக்கிறது. அது பிறகு நேற்று ஒரு பெரிய ஆம்புஷ் நடந்திருக்கு. எங்கன்னா மூணு மெர்காவா டேங்கு ஒரு புல்டோசர் வந்திருக்கு. அதுக்கு பின்னாடி நிறைய இராணுவ வீரர்கள் வந்திருக்காங்க. அன்னைய போல கண்ணி வெடி வச்சிருக்கான், எல்லாரும் போய் சேர்ந்துருக்கான். அடுத்தல அதில் மிச்சம் உள்ளவன் ஒரு வீட்டில் வந்து தங்கியிருக்கான், அதை தட்டி விட்டான். சகோதரர்களை, இதை சொல்லுகின்ற போது அத்தனை மீடியாக்களும் நம்ம சொன்ன ஒரு உண்மையை உறுதிப்படுத்துகின்றன.
இன்னைக்கு சாட்டர்டே, இதுக்கு முந்தின சாட்டர்டேல சனிக்கிழமையில் நடந்த ஆம்புஷ் தான் இஸ்ரேல் ஒரே அடியாக அங்கிருந்து வெளியேறுவதற்கு காரணம் என்று இப்பொழுது இஸ்ரேலிய மீடியா, பொதுவான மீடியா என்ன தெரியுமா சொன்னாங்க? அவங்க அந்த கான் யூனிஸ்ல வந்து சோப்பு கடை இல்லை, அதனால எண்ணெயும் சோப்பும் வாங்கி குளிக்கிறதுக்கு வந்திருக்காங்க, குளிச்சுக்கிட்டு ரஃபாக்கு போவாங்கன்னு. இப்ப குளிச்ச பாத்ரூமை விட்டு வெளியில வராதேங்கிறான். ஈரான் வந்து அடிச்சிரும், தலையை உள்ள வச்சே தொடச்சுக்கோ, துணியை அங்க வச்சே மாத்திக்கோ, பெட்ரூம்ல வந்து பெட்டு கீழே படுத்துக்கோ, மேலே படுக்காத என்ன சொல்லிட்டு இருக்கான். ஆனா அன்னைக்கு அறுநூறு பேர் இறந்தாங்களே, ஆயிரம் விளக்கங்கள் மீடியா முழுவதும் வந்தது சகோதரர்களே. நான் அதுக்கெல்லாம் ஒன்றும் போகல, கிராஸ் செக் பண்ணேன். திரும்ப திரும்ப இந்த ஆம்புஷ் இன்னைக்கு படம் போட்டு காட்டுறாங்க. இப்ப நுஸ்ரத்துல நடந்த இதை வந்து எப்படி பண்ணோம்னு சொல்லி படம் போட்டு காட்டுறாங்க. பரிதாபத்துக்குரிய ஒரு நாடாக இஸ்ரேலும், அங்க கொஞ்சம் பேரை நான் காம்பேக்ட் மெம்பர்ஸை விட்டுட்டு வந்தான் பாருங்க. போரிட தகுதி இல்லான்னு தெரிஞ்சுட்டு ஏன்டா விட்டுட்டு வந்தா, போட்டு கொல்லு கொல்லுன்னு கொல்றான். அந்த பையில எங்க போய் சேருன்னு தெரியாம செத்துட்டு கிடக்குறான். இப்படியாக அங்கே நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்தது ஹெலிகாப்டர் ரெண்டு மாலிக் மிலிட்டரி சைட்டுன்னு ஒரு மாலிக் மிலிட்டரி சைட்டுக்கு வந்து கமாண்டர் கமாண்ட் சென்டரை அடிச்சிருக்காங்க. இப்போ காசா ஒரே இஸ்ரேலிய பணமாக தான் இருக்கு. அங்கேயே ஹெலிகாப்டர் வந்திருக்கு. இதை மான் நியூஸ் சொல்லுது. அடுத்து கான் யூனிஸ்ல இருந்து வெளியே வர்றதுக்கு வழி தெரியாம போச்சுங்கிறத நிறைய எக்ஸ்பர்ட் சொன்னான். இப்போ அவ்வளோ வரையும் பணமாக ஹெலிகாப்டர்ல புறக்கிட்டு வரணுங்கிறதான் ஒரே நிலைமை. இப்போ இஸ்ரேலில் பதட்டம் இருக்கு சரிதான். நேற்று அமெரிக்கா வந்து உலகம் முழுவதும் உள்ள தன்னோட எம்பசிக்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்கப்பா, அமெரிக்கா அடிச்சு ஈர் ஈரான் அடிச்சிரும் போலன்னு சொல்லிட்டு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய அமெரிக்க எம்பசியில் என்ன தெரியுமா சொல்றாங்க, லீவ் போட்டுட்டு எங்கேயாவது போய் ஒழிச்சுக்கிடுங்க, முடிஞ்சா நம்ம எம்பசி ஆஃபீஸை பாக்கெட்டில் தூக்கி வச்சுட்டு போங்க, திரும்ப கொண்டு வந்து நட்டுருங்க. ஏன்னா அமெரிக்காவுக்கு தெளிவாக தெரியுது, ஈரான் இதில் இஸ்ரேலை எப்படி தாக்குதோ அதே போல் நம்மையும் தாக்கும் முன்னு தெரிகிறது. அதனால் நேற்று ஒரே ஓட்டம். அடுத்தது நேற்று நடந்த நேற்று குவிந்த பிணங்களுடைய கணக்கை பார்த்தால், இஸ்ரேலிய பிணங்களுடைய கணக்கை பார்த்தால் நிறைய போகும். அடுத்தது நம்மளுடைய வெஸ்ட் பேங்கில் காலையில் ஃபராக் யூனிட்டை வச்சு அடி செட்லர்ஸில் ஒரு ஏழு எட்டு பேர் போய் சேர்ந்துருக்கான். சும்மா பெருநாத்தோலை போனால் ஓடி வந்து வீட்டுக்காத்த உட்காந்துட்டா விடுவானா, போட்டு தள்ளியிருக்கானோ நேற்று. செட்லர்ஸ் எல்லாம் அங்கே இருந்து ஓட ஆரம்பிச்சிருக்கான். இப்போ என்னன்னா, இவ்வளோ நாள் நீங்கள் க காசாவில் உள்ள மக்களுக்கு உணவு இல்லைன்னு சொன்னீங்க. இன்னைக்கு நிலைமை என்னன்னா, லெபனான் அடித்த அடியில் ஓடி வந்து த தஞ்சம் புகுந்தவனும் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கான் டெல் அவிவில். அவனுக்கு ஒரு காகிதம் கொடுக்கப்படுது, நோ மீல்ஸ்ன்னு. அடுத்தது இஸ்மாயில் ஹனியாவுடைய மரணத்தால் நிறைய எண்ணெய் விலை ஏறிவிட்டது, உலக பொருளாதாரம் சரிந்து விட்டது என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். அது ஓரளவுக்கு உண்மையும் கூட. எல்லா ஆயில் ப்ரொடக்ஷன் கண்ட்ரிஸும் வந்து பேரலுக்கு கொஞ்சம் டாலரெல்லாம் ஏற்றி இருக்கிறார்கள் என்பது உண்மை. அடுத்தது இப்போ கானியூனிஸும் காசாவிலுமே நிறைய நடக்கு, எல்லாத்தையும் பட்டியல் போட முடியல. அடுத்தது இதில் இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் நம்ம தோற்று போயிட்டோம் தோற்று போயிட்டோம்னு சொல்ல நான் ரிப்பீட்டே பண்ணலை, தோத்தாச்சு, இனிமேல் அதானே எதார்த்தம். அடுத்தது ஹிஸ்புல்லா சமூக ஏரியா, ரத்னா ஏரியா, பைடல் பில்லா, மிஸ் ஆஃப் ஆம். இது இன்னைக்கு காலையில் ரொம்ப இது எப்படி தெரியுமா, ஒரு ஐம்பது மிஸ்ஸில் ஒரே இடத்துல அடி நிமித்திட்டான். அடுத்தது இரநூத்தி நாற்பது ஹெவி ராக்கெட்ஸ். அந்த ராக்கெட்டுகள் தலையில் ராக்கெட்டுகள் நூறு கிலோல இருந்து ஐநூறு கிலோ வரைக்கும் வெடிபொருட்களை கொண்டு போய் தாக்கி இருக்கிறது. மாரி அண்ட் இஸ்ரேல் மீடியா சொல்லுது, செட்டிலைஸ் எல்லாம் அங்கே இருந்து ஓடி ஒளிஞ்சு ஓடி வரானோ. இப்போ அவனுக்கு என்னன்னா, அதில் எவ்வளோ ஒரு ஒரு பெண்மணி ரொம்ப கண்ணீர் மல்க சொல்லியிருக்கா, இதுக்கு ஹிஸ்புல்லாவுடைய மிசில்கள் ராக்கெட்டுகளுக்கு பலியாகி அங்கேயே செத்திருக்கலாம், இங்கே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டெல்லவியில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சாவுறதுக்குன்னு சொல்லியிருக்கேன். அந்த நிலைக்கு அந்த மக்கள் வந்து விட்டார்கள். அடுத்து இந்தோனேஷியாவோட இது ஹிஸ்புல்லா பயங்கர தாக்குதல், முன்னூறு தாக்குதல் நிறைய போய் சேர்ந்திருக்கானோ, எல்லாம் கமாண்ட் சென்டர்ஸ் தான். ரெண்டாவது நான் சொன்னேன், ஹிஸ்புல்லா அறுபத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழில் இருந்த இடங்களெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மீட்டுக்கிட்டு இருக்கான். எனக்கு தெரிஞ்சு கான்கிரீட்டாக ரெண்டு வெற்றியை இந்த யுத்தத்தில் சொல்ல முடியும். ஒன்று வந்து ஹிஸ்புல்லா இழந்த இடத்தை பிடிக்குது, இன்னொன்று காசாவுக்கு வெளியில் காசா பெருசாகுது. இந்த ரெண்டும் அது இஸ்ரேலினுடைய. ஆனால் தாலிபன்கள் நேற்று என்ன செய்திருக்காங்க தெரியுமா, இஸ்மாயில் ஹனியாவுடைய ஜனாசா தொழுகையில் கலந்து கொண்டு இதுக்கெல்லாம் நமக்கு பதில் ஒரே பதில் இஸ்ரேலு இருக்கக்கூடாதுங்கிறதான்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது இந்த செய்தியோட இன்னொன்று நான் சொல்கிறேன், தாலிபன் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்தியாவில இருந்து போன ஹிந்துஸ், அங்கே வாழ்ந்துகிட்டு இருந்த ஹிந்துஸோடைய ப்ராப்பர்ட்டிஸை இதற்கு முன்னாடி இருந்த அஷ்ரப் கனி கவர்மெண்ட் கான்ஃபிஸ்கேட் பண்ணியிருக்கு. அது அவ்வளோத்தையும் இப்போ ரிட்டர்ன் கொடுக்குறான். அதனால் ஆப்கானிஸ்தானில் இருந்த இந்த இந்தியாவுக்கு வந்த இந்துக்கள்லாம் இன்னைக்கு திரும்ப போவாங்க போல தெரியுது. ஏன்னா இங்கே அவங்களுக்கு சிட்டிசன்ஷிப் கொடுக்கறதுக்கு ஆயிரத்தெட்டு ப்ரொ ப்ரொசீஜரு, அங்கே இடத்தையே திரும்ப கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல இஸ்லாமிய ஆட்சி வந்து விட்டது. அது இந்த இடையில வந்தது. அடுத்தது தாலிபான்கள் வந்து நேற்று ப்ரெஸ் மீட் நடத்திருக்காங்க. எப்படி ஆரம்ப காலத்தில் இஸ்ரேல் வந்து has a right to defend it செல்ஃப்னு அமெரிக்கா சொல்லுதோ, அந்த வார்த்தையை இன்றைக்கு தாலிபான்கள் சொல்லி இருக்கிறார்கள். Iran has a right to defend itself. Iran தன்னை பாதுகாத்து கொள்ளக்கூடிய உரிமை அதுக்கு இருக்கிறது, அதனால் தாக்கத்தான் வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. அடுத்தது இந்தோனேசியா கூட ரிலேஷன்ஷிப்லாம் நார்மல் ஆகிட்டேன்னு ஒரு அறிக்கை விட்டான். இடையில எக்கனாமிக் டெவலப்மெண்ட் கவுன்சில் மீட்டிங் நடந்து அதில் இந்தோனேசியா இஸ்ரேல் அங்கீகரிச்சு இடையில இந்த தோல்வி கடையில் அது ஒரு செய்தியை போட்டு கொஞ்சம் கம்மக்களை பண்ண. அன்னைக்கு இந்தோனேசியானுடைய ஃபாரின் மினிஸ்டர் சொல்லியிருக்காரு, இல்லை நாங்கள் எந்த உடன்பாடையும் அவர்களோடு வைத்து கொள்ளவில்லை, அவர்களோடு எந்த நல்லுறவும் எங்களுக்கு தேவையில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்படி நம்ம ஹவுத்தீஸே நேற்று பயங்கர தமாசு. ஜெர்மனி, இட்டலி இவங்கெல்லாம் கொடுத்த இது இருக்கு பாருங்க, எல்லாம் வந்து அமெரிக்கா கப்பலை தாக்கியிருக்கு. அதை தனி வீடியோவில் பார்ப்போம். இணைந்திருங்கள். எல்லா தகவல்களையும் உங்களுக்கு கொண்டு சேர்க்கிறோம். வாகிருதவான் அல்ஹம்துலில்லாஹ்.